Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வெளியே தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. வரலாறு படிக்க படிக்க மறந்து போதா, ரொம்ப கஷ்டமா இருக்கா அப்படின்னா என்ன பண்ணணும்? பிராக்டிஸ் தானே பண்ணணும். ஸோ அந்த பிராக்டிஸ் பண்றதுக்கு ஏதுவான வகையில தான் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பில் வரலாறு பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்கோம். சமூக அறிவியல் என்னும் போது அது நான்கு பெரிய பாகங்களா பிரியுது. என்னென்ன? வரலாறு, குடிமியல், புவியியல் அண்ட் then பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியுது. ஸோ அதுல ஃபர்ஸ்ட் நாங்கள் வரலாறுக்கு மட்டும் முக்கியமா ஃபோக்கஸ் பண்ணி தமிழ் மீடியம் மட்டும் தாங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ இது எஸ்ஐன்னு போட்டிருக்கோம். ஆனால் போத் எஸ்ஐ அண்ட் பிசி ரெண்டு பேருமே இதுல இருந்து நீங்க படிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பேருக்குமே அந்த 6th to 10th cover ஆயிருக்கும். எஸ்ஐக்கு அடிஷனலா இதுல 11th 12th இருக்கும். பிசி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை ஒமிட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வேணும்னா படிச்சுக்கலாம். ஸோ அது வேணாம்னா ஒமிட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்குமே இது யூஸ்ஃபுல்லான ஒரு புக்காக தான் இருக்கும். கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட பிராக்டிஸ் கொஸ்டின்ஸ் உள்ளடக்கிய ஒரு புக் இது. ஸோ இது நீங்க படிச்சீங்கனாலே நீ எந்த அளவுக்கு புக்கை கவர் பண்ணிருக்கன்றதை உனக்கே தெரிய வச்சிடும் இந்த புக்கு. புரியுங்களா? ஸோ இதுல முதல்ல நான் இண்டெக்ஸ் பேஜை ஷோ பண்ணிடுறேன், புக்கையும் உங்களுக்கு ஷோ பண்றேன். ஸோ இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எந்தெந்த இடத்துல நீ முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும் ஒரு புக்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய வேர் டு ஸ்டடியை பேஸ் பண்ணி டாபிக் வைஸ் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ அப்போ 1ல இருந்து 12வது பேஜ் வரையும் சிந்துவெளி நாகரிகத்துல 6th third lesson, 9thல second lesson, 11thல first lesson, அதனுடைய ஆன்சர் கீயும் நாங்க வந்து என்ன பண்ணிருப்போம் பாத்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துட்டு இருப்போம். ஸோ இதெல்லாம் நீங்க படிக்கும் போது ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுவீங்க. சரிங்க சார், அப்போ சில பாடங்கள் எல்லாம் ஒமிட் பண்ணிருக்கீங்களேன்னா அதுவும் நாங்க கொடுத்துருக்கோம் பாருங்க. வரலாற்றில் விடுபட்ட பாடங்கள், இந்த பாடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டோம். பட் ஆனா இவங்களும் இருக்காங்க ஸ்கூல் புக்ல போது அவங்களையும் நாங்க ஒமிட் பண்ணாம உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பேக்கப் செட்டா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? சோ உங்களுக்கு இண்டெக்ஸ் பேஜ் ஷோ பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு நான் இதையும் ஷோ பண்ணி காமிச்சிடுறேன். That means வந்து புக்கையும் ஷோ பண்ணி காமிச்சிடுறேன். சோ எப்படி இருக்கும் புக் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்ல தான் இருக்கும். So full and full question வந்து MCQ டைப்லயும் பொறுத்துக டைப்லயும் தான் வச்சிருப்போம். நீங்க கேட்கலாம், சார் கூற்று மாதிரியான கேள்விகள் வருது, அது ஏன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். கூற்று மாதிரியான கேள்விகளை நாங்க ஏன் வைக்கலன்னா, நாங்க சில நேரத்துல அந்த கூற்று தவறுன்னு உங்களுக்கு சொல்றேன்னு வச்சுக்கோ, ஏன் தவறுன்னு ஒரு காரணம் உனக்கு தெரியணும்ல, அது தெரியாமே போயிடும் ஆன்சர் கீழே. அதனாலதான் நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம்னா கூற்று மாதிரியான கேள்விகளை ஒமிட் பண்ணிட்டு எல்லாமே அப்ஜெக்டிவ் ஒன் லைனர்ஸ் தான் எடுத்திருக்கோம். சோ இது சிந்துவெளி நாகரிகம்னு பாத்தீங்கன்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு டாபிக்லயும் ஒரு நல்ல பிராக்டிஸ் பண்ணலாம். That means நீங்க அந்த ஒரு டாபிக்கை படிச்சு முடிச்சிட்டனா இந்த செட் எடுத்து வச்சுனா வேக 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 வேகமா அதுக்கான ஆன்சர்ஸை பிராக்டிஸ் பண்ணலாம். சோ இந்த மாதிரி ஒரு 12 பேஜ்ல உனக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும்பொழுது டோட்டலா சிந்துவெளி நாகரிகத்துல மட்டுமே பாருங்க உங்களுக்கு 110 கேள்விகள் எடுக்கப்பட்டிருக்கு. 110 கேள்விகள் சிந்துவெளி நாகரிகத்தை பேஸ் பண்ணி மட்டுமே. ஸோ அந்த கொஸ்டின்ஸை நீங்க அட்டன் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும், பின்னாடி ஆன்சர் கீ கொடுத்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு டாபிக்கினுடைய முடிவிலையும் உங்களுக்கு ஆன்சர் கீ வந்து என்ன பண்ணிருப்பாங்க பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆமா சார், கரெக்டா இருக்கு. அதாவது வந்து எப்படி படிக்கணும் அப்படின்றத இது உங்களுக்கு புரிய வச்சிடும். That means நீங்க ஒரு டாபிக்கை படிச்சு முடிச்சிட்டோன்னே இதை வந்து என்ன பண்ணலாம், வேகமா ஒரு ரிவைஸ் பண்ணக்கூடிய ரிவைஸ்டு மெட்டீரியலா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க சார், இந்த புக்கோட விலை என்ன, இதை எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்பீங்களா? ஸோ அதையுமே நாங்க சொல்லிடுறோம். ஆக்சுவலா எங்களுடைய வெப்சைட்ல நீங்க போனீங்க, online purchase book purchase website போனீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த பேஜ் ஓபன் ஆகும். ஸோ இந்த பேஜ் ஓபன் ஆகிறதுல TNUSRB SI practice set நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அங்க போய் பை now நீங்க புக்கு என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ பை now நீங்க கொடுத்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த இமேஜ் வந்து ஷோ ஆகும். இந்த ஷோ ஆகுறதுல புக்கோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். கொடுத்துட்டு இந்த புக்கோட இமேஜ் கொடுத்துட்டு இதோட உங்களுக்கு என்ன புக்கு வேணுமோ அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நார்மலா இப்போ தமிழ் மீடியம் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு, இங்கிலீஷ் மீடியம் அவைலபிளா இல்லை. நீங்க நார்மலா எப்படி நார்மலா மற்ற புக்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்களோ அதே மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த புக்கோட பிரைஸ் எவ்வளோன்னு கேட்பீங்க. இந்த புக்கோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் ஆகுது. ஸோ 400 ரூபாய் வித் கொரியர் சார்ஜோட உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த புக்கோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ். ஸோ 400 ரூபாய் வித் கொரியர் சார்ஜோட உங்களுக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த புக்கை வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் வச்சிருக்கோம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த புக்கை வந்து என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இந்த புக்கோட பிரைஸ் எவ்வளோ நான் சொல்லியிருந்தேன், 400 ருபீஸ்ன்னு சொல்லியிருந்தேன். ஸோ கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட கேள்விகளை உள்ளடக்கிய இந்த புக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் லிங்க் வைக்கிறோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய சிறப்பம்சங்கள் நான் ஆல்ரெடி லிஸ்ட் அவுட் பண்ண மாதிரி தான் 6ல இருந்து 10ஆம் வகுப்பு வரை உள்ள வரலாற்றினுடைய மொத்த கேள்விகள், அதாவது உனக்கு இந்த இடுக்குல இருந்து விடாம எல்லா கொஸ்டின்ஸுமே என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கவர் பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த பிராக்டிஸ்ல நீ டிக் பண்ணி மார்க் பண்ணும்போது ஓகே ஓரளவுக்கு ஷியோரா தெரிஞ்சிடும், ஓகே நம்ம நல்லா தான் படிச்சிருக்கோம் இந்த டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது பிசிக்கும் சரி எஸ்ஐக்கும் சரி இதுவே மோர் தென் சஃபிஷியன்ட் தான் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை. இதே உனக்கு தெரிந்த கேள்விகளும் தெரியாத பதில்களும், ஏன்னா நீங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான ஒரு கேள்வி வந்து அந்த டாபிக்ல இருந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியே இருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி ஃப்ரேம் பண்ணிருக்கும் கொஸ்டின்ஸ்லாம். ஸோ உங்களுக்கு அந்த கேள்வியே தெரியும், ஆனால் அதுக்கான பதில் என்னன்னு தெரியாத மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் இந்த பிராக்டிஸ் செட் நீங்க முழுசா பிராக்டிஸ் பண்ணும்போது வரலாறு அப்படின்றதையும் நீங்க தரவு பண்ணிடுவீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் எப்படி இருக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பொறுத்துக மற்றும் எம்சிக்யூ டைப்ல இருக்கும்னு சொல்லியிருந்தேன், ஷோவும் பண்ணி காமிச்சேன். ஸோ 11th and 12th மிக முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்மளை பொறுத்தவரை 11th and 12th விட்டு போகக்கூடாது, அதுல இருந்துமே கொஸ்டின்ஸ் நமக்கு சில நேரத்தில் வருது. ஸோ அதையுமே கான்சென்ட்ரேட் பண்ணி மிக முக்கிய கேள்விகளை தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புக்குக்கான லிங்கை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணி நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. Thank you.